captain vijayakanth அவர்களை பார்க்கலான்னு வந்தேன். அவர் சமாதிக்கு வந்திருந்தோம். அவருக்காக ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன். தமிழகமே கலங்குதையா captain இல்லாம, தமிழ் மக்கள் எல்லாம் இருக்க முடியல உன் பேர் சொல்லாம. தமிழகமே கலங்குதையா captain இல்லாம, தமிழ் மக்கள் எல்லாம் இருக்க முடியல உன் பேர் சொல்லாம. நாங்க விட்டுட்டோம் விட்டுட்டோம், நாங்க விட்டுட்டோம் விட்டுட்டோம், சொக்க தங்கத்தை விட்டுட்டோம். உன்னை போல அட ஒரு தலைவர் விரல் விட்டு காமி செத்தாலோ வாழுறையா, எங்களுக்கு நீ தெய்வமையா, செத்தாலோ வாழுறையா, மக்களுக்கு நீ தெய்வமையா, தெய்வமையா.
captain அவர் பிடிக்கிறதுக்கு பல காரணம் இருக்குது. காரணம்லாம் ஒரு காரணம்லாம் சொல்ல முடியாது. காரணம் பார்த்தா சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் எந்த தப்புமே செய்யலை, நல்லவர், அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் ஏழை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் புகழ்றதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. என்ன இது ஆரம்பத்திலே அவங்களுக்கு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கு. அண்ணன் கட்சி, அண்ணன் புகழ் எல்லாமே ஓங்கியிருக்கேன். அவர் இறந்த பின்னாடி சொல்கிறாங்களே, அதான் ரொம்ப வருத்தத்துக்குரியது. இன்னும் ஆட்சி நல்லா வளர்ந்துருக்கேன். அண்ணன் ஆட்சி எப்பயுமே ஓங்கி இருந்திருக்கேன். ஏழை வாழைகள் எல்லாமே நல்லா வாழ்ந்துருப்பாங்க. கஷ்டம்னு வந்தால் கை கொடுப்பாரு. எல்லா விதத்திலும் பாதிக்குது மக்கள். ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உள்ள இருப்பு இடம் எல்லாமே பாதிப்பு. அவர் பேரை சொன்னாவே ஒரு எனர்ஜி மாதிரி தான்.
பார்த்துருக்கோம் நாங்கள். பார்த்துருக்கனால ஃபஸ்ட்டு பெரிய இழப்பு தான் அவர் இறந்தது. பெரிய இழப்பு தான். சரி வந்து பெரிய இழப்பு தான் இருந்தாலும் சரி.
ஆ
இது என்ன கேட்டீங்கன்னா என்ன சொல்கிறது, எல்லா படமே தான் பார்ப்போம். அவர் படம் டிசைனாக பார்ப்போம்.
அவர்
நாங்கள் பொன்னேரியிலேருந்து வந்திருக்கோம்.
ரொம்ப பிடிக்கும். படம் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் பாட்டெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல உதவிங்கெல்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. அதனால் அவர் நடிகராக எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டுங்கெல்லாம் நல்லாயிருக்கும். படமும் எல்லாருமே குடும்பத்துக்கு ஏற்ற படமாக இருக்கும். சில நல்ல விஷயங்களெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. இல்லாமல் போனது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சும்மா இருந்தால் நல்லா செஞ்சுருப்பார். ஏன்னா அவரை பற்றி நிறைய சில விஷயங்களெல்லாம் தெரியல, இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் முதலே கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். தீவிர ரசிகர் தான். பாட்டெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த பாட்டை இன்னைக்கு வரலாம் கேட்டுட்டு தான் இருக்கோம். படம் எல்லா படமும் தான் பார்த்துருக்கேன். வானத்தை போல் பார்த்துருக்கேன், செந்தூர பூவே.
Vijayakanth எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல அப்பா அம்மா கூட்டிட்டு வரல, நான் மட்டும்தான் வந்துட்டேன். அலுவல vijayakanth பற்றி சின்ன வயசுல இருந்த முத்துமணி மாலை தாங்கு, முத்துமணி மாலை தாங்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. vijayakanth படம் நிறையா பார்ப்பேன். ஃபைட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் படம், அவர் பாட்டெலாம் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அவரோட சேவை எல்லாமே எனக்கு பிடிக்கும். அவர் மாதிரியே நானும் இருக்கணும். நான் இது வரைக்கும் பண்ணல, ஆனால் பண்ணணும்.
தலைவரை பிடிக்குமா உனக்கு? ஆ
கேப்டன் பிடிக்கிறது.
பிடிக்கிறதுக்காண்டி வந்தீங்க ஃபேமிலியோட. captain ரசிகர்.
அவர் பண்ண முடியாத ஆசை, அவர் பையன் நிறைவேற்றணும், அவ்வளோதான் ஆசை.
சரி சரி.
பையன் நிறைவேற்றணும், அவ்வளோதான்.
vijayakanth சார் சிஎம் ஆயிருந்தாருன்னா இன்னைக்கு இதோ இதோ நிற்குது பாருங்க வண்டிங்க, அந்த மாதிரி ஒரு வண்டி கூட நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும். ஒரு ஆகாமல் போன காரணம் தமிழ்நாடு மக்கள் தான் காரணம். ஒரு நல்ல ஒரு இது கட்சி தலைவருங்கன்றது சொல்ல முடியாது.
கட்சி தலைவருங்களாம் கிடையாது.
ஒரு நல்ல மக்கள் வந்து ஒரு நல்ல தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கல. லொக்கேஷனை நீங்கள் கேட்கறது வந்து எப்படி கூட்டணி போக போகிறாங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. இப்போ வந்து anniyar வந்து அவங்க என்ன முடிவு எடுக்கலை, ஒன்றும் முடிவு எடுக்கலை.
இன்னும் முடிவு எடுக்கல.
அவங்களுடைய முடிவு வந்து எது எடுத்தாலும் நல்ல முடிவாக தான் இருக்கும். என்ன அதுக்கு தகுந்த மாதிரி தொண்டர்கள் நாங்களும் வந்து அவங்களுக்காக என்ன பாடுபடணுமோ எங்கெங்கள் பகுதியில் நாங்கள் பாடுபடுவோம்.
சரி, ரைட், ஓகே. சரி.
வந்து இருக்குதுன்னா அது அப்புறம் தெரியும்.
ஆனால் இப்போ நீங்கள்
எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும். அது வந்து சொல்ல முடியாதுண்ணா. இப்போ வந்து தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அது தகுந்த மாதிரி தான் நாங்கள் போவோம். இதுவரையும் சொல்லலை கூட்டணின்றது. இப்போ வந்து தனித்து தான் இருக்கிறோம். கிட்டத்தில் வந்து தலைமை அறிவிக்கும். தலைமை தேர்தல் ஆணையம் வெளி வருது இல்லைன்னு சொல்ல, தேர்தல் தேதி அறிவித்தாலும் anniyar எந்த வழியில் போகிறாங்களோ அந்த வழியை நாங்கள் தொண்டர்கள் போவோம்.
அதான் சார் இப்போ
இதுலேருந்து வரேன். இவரை பார்க்கணும், இவர் சமாதியை பார்க்கணுன்னு. இவர் படங்கள்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். சந்திரப்பூவே எல்லாமே பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இவருடைய ஒரு தைரியங்கள், இவருடைய ஒரு பேச்சுக்கள் எல்லாமே வந்து அரசியலில் கட கட கடன்னு ஆடினாங்க. அந்த மாதிரி அவர் தைரியமான மனுஷன். அவர் வீட்டுக்கு வரவங்களுக்கு அன்னதானம் போட்டு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாலும் இவர் ஒருத்தர் தான், வேறு எந்த அரசியல்வாதியும் கிடையாது. இன்றைக்கி அவர் இறந்து போய் இந்த இடத்துல சாப்பாடு போடுறாரு, ரொம்ப நல்லா இருக்கு.
எங்கள் அண்ணன் vijayakanth பற்றி யாரும் எல்லாரும் எந்த சொல்கிறான், சுத்தமாக சொல்கிறான், அவர் தான் நல்ல மனுஷனு. ஆனால் ஜனங்க வந்து இன்றைக்கி வந்து அவர் இது இவ்வளோ கூட்ட கூட்டமாக வராங்க. அன்றைக்கி அதை அந்த ஆட்சி வந்து அவர் மாறி இருக்கலாம். ஜனங்க வந்து அந்த அளவுக்கு ஜனங்க வந்து பை வாங்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் இறந்துட்டு பார்க்க இன்றைக்கி இவ்வளோ ஜனங்க வருது பாரு. யாருக்காக வருது? எங்கள் அண்ணனுக்காக வருது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அண்ணனை மாரி யாருமே இல்லை. உண்மையிலுமே சொல்கிறேன், vijayakanth vijayakanth தான். captain vijayakanth மாரி யாருமே இந்த தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. இப்போ கூட பாரு, அவர் சொந்த இடத்துல தான் இன்றைக்கி கூட அவர் இது பண்ணிக்கிறார். அவர் ஒரு நல்ல மனசு யாருக்குமே இல்லை. ஒரு அரசியல் என்றைக்குமே அவர் படம் எடுத்தாலும் எல்லாமே பிடிக்கும். எல்லாரும் மக்களுக்காகவே எல்லாருக்குமே எடுப்பார். ஆனால் சில பேருக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிடிக்காதவங்க எல்லாருமே இது பண்ணுறாரு. ஆனால் இன்றைக்கும் சொல்கிறேன் பாரு, அவர் மாரி மனுஷன் எல்லாருக்கும் இன்றைக்கி தான் அவருக்கு பற்றி எல்லாருக்கும் ஜனங்களுக்கு தெரியுது. தான் இன்றைக்கும் சொல்கிறேன் பாரு, மொதல் இடத்துல அவர் தான் எல்லா இடத்துலையும் இருப்பார். இப்போ இருக்கிற ஆட்சிலாம் வேறு. முன்னேலும் சொல்கிறேன், vijayakanth மாதிரி இருந்தால் இன்னும் அந்த அளவுக்கு அது கரெக்டாக இருந்திருப்பார். ஜனங்க வந்து ஒத்துழைக்கலை, அதான் உண்மை. இன்றைக்கி அந்த மனுஷன் வந்து இருப்பனதால மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருமே கை கொடுத்துருந்தா அது எல்லாம் மாறி இருக்கும். எல்லாரும் அதான் ஒரு மன கஷ்டமாகி போச்சு.
எங்கள் vijayakanth என்றும் வாழ்க. அவர் ஆத்மா எங்களுக்கு இதய தெய்வம் அவர் vijayakanth ஐயா. வாழ்க வாழ்க வாழ்க. அவர் படத்தில் வந்ததுலேருந்து பிடிக்கும் அவரை.
வந்து நான் 2004 ரசிகர் மன்றத்தாரன். 2004லேருந்து கிட்டத்தட்ட அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து எல்லாத்துக்குமே கூட இருந்து எல்லாம் கூட இருந்து எல்லாமே நல்லபடியாக கூட இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் captain அவர்களை நாங்கள் எப்போ போனாலும் நான் ஒரு 2-3 முறை அவர் வீட்டுக்கு கூட சாப்பிட்ருக்கோம். ஆனால் வந்தார வாழ வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு சொல்கிறாங்க. நான் வந்தார வாழ வச்சு எங்கள் captain தான். எங்கள் captain இல்லைன்னா மக்கள் நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்றைக்கி அவர் இல்லாத ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது, ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் இருக்கும்போது யாரும் அவரை புரிஞ்சுக்கல. இப்போதான் எல்லாரும் பொறுமையாக வரணும். இந்த கூட்டம் அப்போ இருந்திருந்தால் ஒரு முதலமைச்சராக உட்காந்து நாட்டுக்கே நல்லது. ஒட்டுமொத்த படம் போகும், எல்லா படத்துக்கும் போவேன், தேட்டருக்கு போவேன், எல்லாம் பேனர் ஒட்டுவோம். இது அவங்க சண்டை ரெண்டு பேரும் இனி நல்லா வரணும். அரசியல்லையும் அவர் எங்கள் சின்னவர் பிரபாகரன் சார், அவர் anniyar அவர்களும் வரும் சட்டமன்ற தேர்தலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, அரசியலை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு சட்டமன்ற தேர்தலில் அவங்களும் வரணும்னு ஆசைப்பட்றோம்.